ஹலோ கைஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருந்துறை பக்கத்தில் இருக்கிற சில் அவுட் தீம் பார்க். இந்த சில் அவுட் தீம் பார்க்குக்கு தாங்க வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அப்படின்றதுனால கூட்டம் எக்கச்சக்கப்போ எக்கச்சக்கமாக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உள்ள என்ட்ரன்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம். உள்ளே பெருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு, மூணு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. வாட்டர் இதெல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணுற அளவுக்கு இருக்குது. இங்கே இருந்து பெருந்துறை பெருந்துறையிலேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா பஸ்ஸு ரூட் இருக்குங்க. தேர்ட்டி நைன் ஏ அப்படின்ற பஸ்ஸில் நீங்கள் ஏறி வந்து இங்கே இறங்கிக்கிறலாம். அறநூறுபா சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே தீம் பார்க் உள்ளே போய் பார்த்தா செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தா ஜிபேக்கு தனி கவுண்டர் வச்சுருந்தாங்க. ஜிபேயில் தனியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். கேஷ் வச்சுருக்கோம் டைரெக்டாக உள்ளே போய் அப்படியே கவுண்ட் ஹெட் கவுண்ட் பண்ணி உள்ளே போய்க்கலாம். சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைங்க விளையாடுறதுக்கான சின்ன சின்ன மீன் மாதிரி, வாத்து மாதிரி, அந்த ஃப்ராக் மாதிரி இது எல்லாமே சூப்பராக மேலே இருந்து பார்க்கும்போது அழகாக இருந்துச்சு. எல்லாமே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க ஜாலியாக. பெரிய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி வச்சுருந்தாங்க. அதில் வந்துட்டு குளிச்சுட்டு ரெயின் எஃபெக்ட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஃபால்ஸ் மாதிரி இருக்குது. அப்படியே உள்ளேருந்து மேலேருந்து சருகி விளையாடுறதுக்கான ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல் டே செம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றது தான் இருக்குது. ஒரு நாளைக்கு சம்மர் இருக்கான், சம்மர் காலன்றதுனால வெயில் வீட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இங்கே வந்து ஒன் டே ஃபுல்லாமே ஜாலியாக வாட்டருக்குள்ளே இருக்கலாம். நாற்பது வாட்டர் கேம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்து ட்ரை கேம்ஸ் இருக்குது. உள்ளே விளாண்டு உள்ளே ஃபுல்லாமே நம்ம சுற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாமே இந்த இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ஃபால்ஸ் மாதிரி செம்மையாக ஒன்று அமைச்சு வச்சுருந்தாங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் உள்ளே விளாண்டு அப்படி வாட்டர் பலூனை வச்சு செம்மையாக உள்ளே விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் இந்த வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்ததுனால பெருசாக என்னால் கேம்ஸ் எல்லாம் என்ஜாய் பண்ண முடியலை. பட் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் வரலாம். அந்த மாதிரி இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி இதுகளை நம்ம தெரியப்படுத்தலாம் அப்படின்றதுனால நானும் வீடியோஸ் நிறையா எடுக்கலாம் அப்படின்றத ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தேன். இங்கே பார்த்தீங்கன்னா அவுட் சைட் ஃபுட்டெல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் ஃபேமிலியோட பட்ஜெட்டாக ஒரு இடத்துக்கு வரணும் அப்படின்னீங்கன்னா ஃபுல் டே இது செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். இந்த சத்தியமாக இந்த இடத்துக்கு சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். அவுட் சைட் ஃபுட் அலோவ் பண்ணுறது பெரிய ஒரு விஷயம். கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் பிளான் பண்ணி ஃபுட்டு இது எல்லாமே வாட்டர்லேருந்து எல்லாமே நீங்கள் கொண்டு வந்துக்கலாம். உள்ளேயும் கேண்டீன் இருக்குது. உள்ளேயும் சூ ஃபுட்டெல்லாம் நல்ல குவாலிட்டியாக தான் கொடுக்குறாங்க.
அழகாக பலூன், ஏர் பலூன்லாம் வச்சுட்டு ரெயின் டான்ஸ், அதாவது மேலேருந்து தண்ணி ஷவர் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. அதில் ஊற்றிக்கிட்டு சாங்கை போட்டு செம்ம என்ஜாய்மெண்ட்டாக எல்லாருமே ஆடிக்கிட்டு இருக்காங்க. பாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக ஆடிட்டு இருந்தாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்துச்சு. ரோலர் கோஸ்ட்டு இந்த இதுக்கெல்லாம் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலூன் எடுத்துகிட்டு எல்லாமே லைனில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மேலேருந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து அழகாக அப்படியே வியூஸ் பார்க்கும்போது செம்ம அழகாக இருந்துச்சு. தண்ணிக்குள்ளேருந்து எப்படி வராங்க பார்த்தீங்களா, அழகாக மூணு வந்து இந்த மூணு தண்ணிக்குள்ளே உள்ளே உழுவுறாங்க. I love chill out அப்படின்ற ஒரு இது ஸ்டாச்சு மாதிரி வச்சு இருக்காங்க. அதில் எல்லாமே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவங்கவுங்க பிள்ளைங்க கூட ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருந்தாங்க. ட்ரை கேம்ஸ் எல்லாம் நிறைய பத்து இருக்குது, பத்து ட்ரை கேம்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் தான் வாட்டர் கேம்ஸ் எல்லாம் அலோவ் பண்ணுவாங்க. அந்த ஃபோர் ஓ கிளாக்கு மேலே நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு ட்ரையாக இருந்தால் மட்டும்தான் உங்களை இந்த ட்ரை கேம்ஸில் விளாட விடுவாங்க. இங்கே விளாண்டுட்டு அஞ்சு மணிக்கு க்ளோஸ் ஆகிடும். அஞ்சு மணிக்கு மேலே எல்லாமே வெளியே போயிடணும். லாக்கருக்கு சேஃப்டி லாக்கர் இருக்கும். அந்த சேஃப்டி லாக்கரில் உங்கள் நீங்கள் வச்ச திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அஞ்சு மணிக்கு எல்லாருமே வெளியே கிளம்பிடணும். அஞ்சு மணிக்கு மேலே இங்கே பர்மிஷன் கிடையாது. அவ்வளோதாங்க. இந்த சில் அவுட் தீம் பார்க்கு நீங்களும் வாங்க, உங்கள் குழந்தைகளோடு வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவுக்கு ஒரு லைக்கை போடுங்க. Thank you.